அனைவருக்கும் வணக்கம். G.K தலைப்பு பார்க்கலாம். இயற்கை வாயு என்பது எதன் கலவை? Option methane ethane, methane propane, butane pentane, methane pentane. Methane ethane சரியான விடை. அடுத்த கேள்வி, கோபர் வாயு என்பது என்ன? ஆப்ஷன் சாணவாயு, இயற்கை வாயு, எல்பிஜி, நிலக்கரி வாயு. கோபர் வாயு சாணவாயு சரியான விடை. இப்போ முதல் கேள்வி, இயற்கை வாயு எதன் கலவை? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? Methane ethane. இயற்கை வாயு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இயற்கை தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன் வந்து இயற்கை தேன் தான் சுவையாக இருக்கும். அப்போ இயற்கை தேன். அப்போ இந்த தேன் அப்படின்ற வார்த்தை எங்கெல்லாம் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீத்தேன் ஈத்தேன், மீத்தேன் புரோப்பேன். அப்போ இது வராது. பியூட்டேன் பென்டேன் இதுவும் வராது. மீத்தேன் பென்டேன் இதுவும் வராது. அப்போ தேன் என்ற வார்த்தை எங்க முடியுது? மீத்தேன் தேன், ஈத்தேன் தேன். அப்போ இதுதான் சரியான விடை, ஷார்ட்கட். ஓகேங்களா? அடுத்து கோபர் வாயு. கோபர் வாயு என்பது என்ன? கோமாதா அப்படின்னு வச்சுக்கோங்க. கோமாதா அப்படின்னா பசு. கோமாதா அப்படின்னா என்னன்னா பசு. கோமாதா அப்படின்னா பசு. பசுல முதன்மையா கிடைக்கிறது என்ன? சாணம். சாணவாயு. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.